ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை 11ஆம் தேதி அன்று சுக்கிர பயிற்சியானது ஆரம்பமாகிறது. ஸோ அதனால் இந்த சுக்கிர பயிற்சியினுடைய தாக்கத்தினால வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களானது ஏற்படும், அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். தனுசு ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்ற காலகட்டங்களை விட இந்த ஒரு சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தில் வந்து இருப்பார்களா, அவர்களுக்கு அவர்களுடைய தலையெழுத்தை வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பிடித்த மாதிரி இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து மாற்றி அமைத்து கொள்ளப் போகின்றார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். விருச்சிக ராசியில் பயணம் செய்கின்ற வரக்கூடிய 11ஆம் தேதி அன்று தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இடப்பெயர்ச்சி அடைகிறாரு. சுக்கிரன் வந்து செவ்வாய் கூட்டணியால் சில ராசிக்காரர்களுக்கு காதல் மலரும். அதே போல் வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் போது கவனமாக வந்து இருக்கணுங்க. அந்த தனுசு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் புதனுடன் பயணம் செய்ய போகக்கூடிய சுக்கிரனால் இந்த ஒரு காலகட்டங்களானது இவர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிற குறித்த தகவலை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். சுக்கிரன் சிற்றின்பம், திருமணம் முதலான சுகத்தை வந்து ஆணுக்கு அளிப்பவர். அதேபோல் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இனிய கணவனை வந்து அடையக்கூடிய தகுதியையும் சுகபோகங்களில் வந்து பார்த்திங்கன்னா திளைத்து மகிழக்கூடிய ஆற்றலையும் வந்து வழங்குவார். சுக்கிரன் என்றாலே இன்பம். மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை வந்து அளிக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். இந்த சுகபோகங்களினுடைய அதிபதியாக இருப்பவர் தான் சுக்கிரன். நாயகன் சுக்கிரன் உங்களுடைய ராசியில் வந்து பார்த்திங்கன்னா குடியேற போகிறார். சிலருக்கு வயிற்றில் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா வரலாம் என்பதனால ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே வந்து சாப்பிட வேண்டும். நல்ல வருமானங்கள் வரும். அதேபோல் பொன்னும் பொருளும் உங்களுக்கு சேரக்கூடிய நேரங்கள் இது. தங்க நகைகளை நீங்கள் வாங்கலாம். ஆடம்பரமான பொருட்களை வாங்குவதனால சுப செலவுகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. மாணவர்களுக்கு மேற்படிப்பு படிக்க வழிகளானது வந்து ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா காதல் உணர்வுகளானது அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோயிலுக்கு சென்று சிவப்பு ரோஜாவை வைத்து வணங்கி வர மேலுமே உங்களுக்கு நன்மைகளானது வந்து நடைபெறுங்க. அதே போல் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மேலும் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், எந்த ஒரு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு எந்த மாதிரியான விஷயத்திலலாம் பணவரவானது வந்து ஏற்படும், இது போன்ற நிறைய விஷயங்களை இப்போ அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஒரு வருடமாக தனுசு ராசிக்கு 5ஆம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வந்து சஞ்சரித்து வந்த குரு பகவான் இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சிக்கு அடுத்தது இந்த சுக்கிர பெயர்ச்சியில் 6வது வீட்டில் உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. ராசி அதிபதி மற்றும் சுகஸ்தானத்தினுடைய அதிபதி பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 6இல் மறைவது உங்களுக்கு சாதகமற்ற நிலையை வந்து குறிப்பிட்டாலுமே 6வது வீட்டினுடைய கிரகங்களினுடைய பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாதுங்க. மேலுமே குருவினுடைய பார்வைகளானது உங்களுக்கு சாதகமான பலன்களையே வந்து கொடுக்கும். பண விஷயத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கங்களானது வந்து உங்களுக்கு காணப்படுங்க. புதிய கடன்களை வந்து தவிர்ப்பது, அதே போல் இந்த மாதிரி விஷயங்களானது உங்களுக்கு நல்லதுங்க. சனி பகவான் மிகவும் உங்களுக்கு சாதகமான இடத்தில் சஞ்சரிப்பதனால எந்த ஒரு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா மறைவிடத்தில் ஏற்படுவதனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வந்து இருக்காது. உடல் ஆரோக்கியங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். சில சமயங்களில் பிரச்சனையும் வந்து உண்டாக்கும். வந்து பார்த்திங்கன்னா குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசியை வந்து பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுகமான நிகழ்வுகளானது வந்து ஏற்படுங்க. அந்த வகையில் தான் இந்த சுக்கிர பயிற்சி, இந்த குரு பயிற்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா கலந்து இந்த தனுசு ராசிக்கு குரு பகவான் வந்து குடும்பஸ்தானம், தொழில்ஸ்தானம் மற்றும் 12வது வீடான வந்து மோட்சம் விரயஸ்தானத்தை வந்து பார்க்கிறார் என்பதனால் பல விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் வந்து ஏற்படுதுங்க. சொத்துக்கள் வாங்கக்கூடிய வகையில் சுப செலவுகளானது உங்களுக்கு நிகழும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு தனுசு ராசிக்கு ஒரு நிலமாவது வந்து பார்த்திங்கன்னா வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து உண்டாகிறது. குடும்ப ஒற்றுமைகளானது உண்டாகும். அப்படி நிலம் வாங்கலை அப்படின்னா ஏகப்பட்ட கடன் பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு கடன் பிரச்சனைகள் இப்பொழுது உங்களுக்கு முடிவிற்கு வருங்க. ஸோ அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டாவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். அதாவது நிலம் என்னங்க, நீங்கள் வீடு கட்டுவது, இந்த மாதிரி பெண் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் செய்வது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து செய்து கொள்ளலாம். குடும்ப ஒற்றுமைகளும் உங்களுக்கு மேம்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் எளிதாக வந்து கை கொடுங்க. தேவையான நேரத்தில் தேவையான உதவியும் உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லலாம். தேவையான உதவிகளினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு வந்து ஏராளமாகவே இப்பொழுது கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியங்கள் வந்து முன்பை விட வந்து முன்னேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதேபோல் குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்களானது நீங்கி மிகவும் மகிழ்ச்சியான இணக்கமான சூழல்களானது உங்களுக்கு நிலவும். பயணங்கள் அலைச்சல்கள் தந்தாலுமே அனுகூலமாகவும் உங்களுக்கு இருக்குங்க. அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளானது வந்து ஏற்பட்டுள்ளது. சிறிய கடன் வாங்கியாவது நிலம் அல்லது வீடு வாங்கலாம். சொந்த வீடு என்ற ஆசைகள் இந்த ஒரு பயிற்சியில் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி மற்றும் இதர கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் பெரும்பாலுமே சாதகமாக வந்து இருக்கிறதுங்க. அதேபோல் வேலை பளு, வீண் பழி சொல் காரணமாக உங்களுக்கு உடலும் மனமும் வந்து பார்த்திங்கன்னா சோர்வடையும். சிறிய இடையூறுகள் உங்களுக்கு வர வேண்டிய பதிவு இந்த உயர்வை வந்து தாமதமாக்குங்க. இருக்கக்கூடிய வளர்ச்சி அல்லது உயர்வு பெற கொஞ்சம் தாமதமாகலாம். அதே போல் புதிய வேலை தேடுபவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உடனே வந்து கிடைக்காது. இருப்பினுமே தகுதிக்கேற்ற வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசி இல்லத்தரசிகள் ஆகியோருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி சுப காரியங்களை முன்னின்று வந்து நடத்தி வைக்கும். அவ்வப்போது சிறிய உடல் உபாதைகள் ஏற்பட்டு விலகுங்க. பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது. சிக்கனத்தை கடைபிடித்தால் சேமிப்பானது உங்களுக்கு உயரும். வீண் செலவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிலாக நீங்கள் சுப செலவுகளை வந்து செய்யுங்கள். குடும்பத்தினுடைய ஒற்றுமையானது இப்பொழுது அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு இடமாற்றங்களானது வந்து கிடைக்கலாம். பணிச்சுமைகளும் அதிகரிக்கலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் வளர்ச்சியை வந்து கொடுக்குங்க. போட்டி பொறாமைகள் இருந்தாலுமே நல்ல லாபமும் வருமானங்களும் நீங்கள் பெறுவீர். அதே போல் அலுவலக பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து செயல்படுவீர்கள். அதே நேரத்தில் அலுவலக வேலை செய்பவர்களுக்கு சில சோதனைகள், உடன் பணியாற்றுபவர்களால் பிரச்சனைகளானது வந்து உண்டாகலாம். கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையானது உங்களுக்கு தேவை. கூட்டாளிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்பாமல் நீங்களே வந்து பார்த்திங்கன்னா முன்னின்று முக்கிய விஷயங்களை வந்து செய்ய வேண்டும். தனுசு ராசிக்கு இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாயினுடைய இணைவானது மிகப்பெரிய யோகத்தை வந்து தரப்போகிறது. ராசிக்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாயுடன் வந்து சுக்கிரன் சேர்க்கை திடீர் தன லாபத்தை வந்து தருங்க. குடும்ப வருமானங்களானது அதிகரிக்கும். இந்த ஒரு சேர்க்கையின் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும், சுப காரியங்களும் நடக்கும். வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராசிநாதனுடைய பார்வைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10, 12 இரண்டாம் இடங்களுக்கு உண்டாவதனால தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகிடும். அதேபோல் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வருங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்களானது உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். வீடு, இடம் வாங்குவதற்காக செலவுகளானது வந்து ஏற்படுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா நடந்தேறும். வரவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளானது இப்பொழுது விலகுங்க. மாதத்தினுடைய அதாவது இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதிகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது செவ்வாய் வந்து 6ஆம் இடத்தில் வந்து சஞ்சரிக்க இருப்பதனால் நீண்ட நாள் பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகுங்க. உடலை வாட்டக்கூடிய நோய்களானது இப்பொழுது விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை நீங்கள் சாதிப்பீர். வந்து பார்த்திங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு, 7ஆம் இடத்தில் சுக்கிரன் என்ற நிலையால் வந்து பார்த்திங்கன்னா மனதில் தடுமாற்றங்களானது உங்களுக்கு தோன்றும். சிலருக்கு காதல் அரும்பும் என்பதனால எதிர்பாலினரிடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே போல் இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய பார்வையானது குடும்ப நிலையை வந்து பாதுகாக்கும். எதிர்பார்த்த பண வரவையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்குங்க.
அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுமே லாபத்தை வந்து ஏற்படுத்துவர். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகளை வந்து அடைய வைக்கும். அதே போல் சப்தம சூரியனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் வந்து ஏற்படும். எந்த ஒன்றிலும் வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்திற்கு ஆளாகாமல் நீங்கள் செயல்பட்டால் நினைத்ததை நினைத்தபடி நடந்தேறும். வந்து பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை எளிதாக நடந்த வேலைகள் எல்லாமே இனி உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா நடந்தேறும். இந்த சுக்கிரனுடைய பார்வையானது ஜீவஸ்தானத்திற்கு பதிலாவதனால தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். வருமானங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். விரயஸ்தானத்தை வந்து பார்ப்பதனால் எதிர்பாராத செலவுகளானது ஏற்படுங்க. சிலர் புதிய சொத்து வாகனங்கள் வாங்கலாம். அதேபோல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது நடந்தேறும். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.